என்னாச்சு பிரியா, காலையிலே நம்ம வீட்டுக்கு வந்திருக்க? அது மட்டும் இல்லாமல் வந்ததுலேருந்து அமைதியாகவே இருக்கியே, என்னாச்சுமா?
அண்ணி, அது ஒரு டவுட் அண்ணி, அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு.
அப்படி என்ன மேடம் டவுட் உனக்கு? அது ஃபோனில் கேட்க முடியாதா என்ன? காலையிலே இருந்து வந்திருக்கேன்.
அது அண்ணி, முந்தா நாள் எனக்கு ரொம்ப ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் போல் தோணிட்டே இருந்ததா, அதனால் நைட் அவரை கூட்டிகிட்டு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் அண்ணி. நேற்று காலையிலேருந்து ஒரே வாமிட்டாக வந்துட்டே இருக்குது, ரொம்ப தலை சுத்தலாகவே இருக்கு அண்ணி. அதான் ஏதாச்சும் ஹோம் ரெமெடி மாதிரி சொன்னீங்கன்னா பரவாயில்ல. எனக்கு இது அம்மாக்கே ஃபோன் பண்ணி கேட்பேன், ஆனால் அம்மா திட்டுவாங்க, உங்களுக்கே தெரியும்ல அண்ணி. அதான் உங்ககிட்ட நேர்லேயே வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நீ ஏதாச்சும் சொல்லுங்க அண்ணி.
என்ன பிரியா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கெல்லாம் வாமிட்டு தலை சுத்தெல்லாம் வருமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆம், எனக்கு தெரிஞ்சு ஆம், எத்தனை நாளாக இப்படி இருக்கு?
அண்ணி, வாமிட்லாம் நேற்று இருந்து தான் இருக்குது.
இன்னைக்கு சரியாயிடுச்சா இல்லை?
இல்லை அண்ணி, காலையிலையும் வாமிட் பண்ணிட்டு தான் வந்தேன்.
சரி, தலை சுத்தெல்லாம்?
அது ஒரு வாரமாகவே அப்படி தான் அண்ணி இருக்குது.
அப்போது பிரியா, பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கா என்ன?
அட ஆமாம் அண்ணி, அதை நான் நோட் பண்ணவே இல்லை பாருங்களேன். ஆமாம் அண்ணி, பத்து நாளைக்கு முன்னாடியே ஆயிருக்கணும். ஆனால் வீட்டில் சின்ன சின்னதாக ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருந்தது, அதை பற்றி நான் கவனிக்கவே இல்லை அண்ணி, அப்படியே விட்டுட்டேன். சுச்சோ, அதனால் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அண்ணி?
அச்சோ பிரியா, கேட்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? கண்டிப்பாக ஏதாச்சும் குட் நியூஸாக தான் இருக்கும். ஆம், நான் ஒன்று சொல்கிறேன், அது மாதிரி பண்ணு.
என்ன அண்ணி சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
ஏய், இன்னும் மாடி உனக்கு புரியல? ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேன்னு தோணுது. ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பாரு.
என்ன அண்ணி சொல்கிறீங்க? உண்மையாவா?
ம், இதுக்கு முன்னாடி உனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் இல்லைல்ல?
ஆமாம் அண்ணி, எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் தானே.
அப்புறம் என்ன, இன்னும் நீ பீரியட்ஸ் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்டம்ஸ்லாம் ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் தான் பிரியா. ஆம், நீ ஒன்று பண்ணு, இன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டு வரப்ப மெடிக்கலில் ஒரு ப்ரெக்னென்சி டெஸ்ட் கிட் வாங்கிட்டு வா, சரியா? நாளைக்கு மார்னிங் எழுந்த உடனே டெஸ்ட் பண்ணி பாரு. அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லு. ம்,
அண்ணி, இது உண்மையாக இருக்குமா அண்ணி?
எனக்கு என்னமோ நீ சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தா கன்ஃபார்ம்னு தான் தோணுது. இருந்தாலும் நம்ம செக் பண்ணாமல் எதுவும் நினைக்கக்கூடாதுல்ல பிரியா. நீ டெஸ்ட் பண்ணி பாரு.
அண்ணி, இது மட்டும் உண்மையாக இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல அண்ணி. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அண்ணி. எனக்கு இது நான் சந்தோஷ் கிட்ட சொல்லட்டுமா அண்ணி?
சொல்லு.
இல்லை அண்ணி, வேண்டாம். அவர்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் டெஸ்ட்டு நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். வேண்டாம் அண்ணி, இன்றைக்கி நான் ஆஃபீஸ்லேருந்து வரப்போ கிட்டு வாங்கிட்டு வரேன். நாளைக்கு நான் செக் பண்ணி பார்த்துட்டு பாசிட்டிவ்னா அவர்கிட்ட சொல்கிறேன். ம்
அது உன்னோட இஷ்டம். சரி, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, ஓகேவா?
சரிங்க அண்ணி, எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி. ஆனால் அது பாசிட்டிவாக இருந்தால் உண்மையாக எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல அண்ணி. கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன் அண்ணி.
<laughs> சரி பிரியா, ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ அம்மா அப்பா கிட்ட சொல்லு, இப்போவே சொல்ல வேண்டாம். ம்
சரிங்க அண்ணி. சரிங்க அண்ணி, நானும் கிளம்புறேன். டைம் ஆச்சு அண்ணி. நான் ரெடி ஆகிட்டே வந்துட்டேன். சந்தோஷ் அப்படியே வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். வந்துருவார் அண்ணி.
ம் சரிம்மா. டேய் என்னடா இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க? யாருக்கு வெயிட் பண்ற? டேய் நேற்று ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அந்த பொண்ணுக்காக தான் வெயிட் பண்றேன். என்னடா நேற்று தான் பார்த்த, அவ இன்னைக்கும் வருவான்னு உனக்கு என்ன தெரியுமா என்ன? லூஸ் ஆயிட்டியா என்ன நீ? டேய் அவ கண்டிப்பா வருவாடா. நேற்று எப்படியோ அவளோட ஃபோன் நம்பரை நான் வாங்கிட்டேன் தெரியுமா? அவளுக்கு நைட்டு ஃபுல்லாக மெசேஜ் பண்ணியிருக்கேன். அதனால கண்டிப்பா இன்னைக்கு அவ என்னை மீட் பண்ண வரேன்னு சொல்லியிருக்கா. இந்த காஃபி ஷாப்க்கு தான் வரேன்னு சொல்லியிருக்கா. அதான் நானும் வந்திருக்கேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இருடா, இந்த பொண்ணு தானா வந்து என் வலையில சிக்கியிருக்கு. <laughs> சும்மா விட்டுருவேனா என்ன? நீ திருந்தவே மாட்டியாடா? சீ, உன்னை போய் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு உன் கூட சுத்திட்டு இருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், என்னமோ பண்ணிட்டு தொலை, நான் கிளம்புறேன். டேய் ரொம்ப பொறாமப்படாதடா, எனக்கு தான் எல்லாம் அமையுதுன்னு. அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். நேற்று தான் அந்த பொண்ணை பார்த்தேன். எப்படியோ அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அவள் ஃபோன் நம்பர் வாங்கிட்டேனா இல்லையா, நைட்டு ஃபுல்லாக கடலை போட்டிருக்கேன்டா. அவளை பேசி பேசி என் வழிக்கு கொண்டு வந்திருக்கேன். ம் பார்த்தல, இன்னைக்கு காஃபி ஷாப்க்கே மீட் பண்ண வர வச்சிருக்கேன். எவ்வளோ நாள் ஆக போகுது அவளை நான் அடையறதுக்கு? ரொம்ப நாள் ஆகாதுடா மச்சான். சரிடா கிளம்பு கிளம்பு, என் ஆள் வந்துட்டா. சீ, உன்னெல்லாம் ஃப்ரெண்டாக நினச்சி பழகுறேன் பாரு, என்ன உதைக்கணும். ம் ஹாய்.
ஹாய் அஜய்.
என்னங்க அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களே, வாங்க போய் காஃபி குடிச்சிட்டே பேசலாம்.
டேய் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருடா இன்னைக்கு. வாங்க அஜய் போகலாம்.
டேய் என்னடா மச்சான் இவன் யாருன்னு தெரியாம போய் அவங்க கிட்ட இப்படி பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு அவ்வளோதான் போல போ. அதுதானே அர்ஜுன் நமக்கும் வேணும். இன்னைக்கே இவனுக்கு ஒரு வழி கட்டிட்டா சந்தோஷமா இருக்கும்டா. யானும் இன்னிலேருந்து சந்தோஷமா இருப்பா. ஆனாலும் உனக்கு இது ரொம்ப ஓவர்டா. நேற்று தான் அந்த பிளானே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இன்னைக்கே உனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருமா? ஒரு ரெண்டு நாள் போகணும்டா. ஆனா அந்த மேடம் செம்மடா, எவ்வளோ நல்லா ட்ரிக் பண்ணி அவனை மாட்டி விடுறாங்க பத்தியா? பின்ன உமன் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து வராங்கன்னா சும்மாவாடா? பொண்ணுங்களோட பாதுகாப்பு தானே அவங்களுக்கு முக்கியம். அதுக்காக அவங்க என்னனாலும் பண்ணுவாங்க. ம் அதுவும் கரெக்டு தான்டா. ஏங்க வெளியவே நிற்கிறீங்க, வாங்க உள்ள போகலாம்.
இல்லை பரவாயில்லைங்க, நம்ம இங்கேருந்தே காஃபி குடிக்கலாம். வாங்கிட்டு மட்டும் வரீங்களா?
அட பரவாயில்ல ஷபானா, வாங்க. அட வாங்க, நமக்குள்ள என்ன?
பொறுக்கி.
ஏய் யார் மேலடி கையை வச்ச?
ஒரு பொம்பளை நீ எவ்வளோ தைரியம் இருந்தா என் மேலே கையை வச்சிருப்ப?
அடச்சி வாய மூடு. நீலாம் ஒரு ஆம்பளையாடா? தனியாக இருக்க பொண்ணுக்கிட்ட இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணுற தெரியுமாடா உனக்கு?
ஏய், நான் அப்படிதான்டி. நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? நீ என்ன சொன்னாலும் பயந்து போகிறதுக்கு நான் ஒன்றும் சாதாரண பையன் மாதிரி இல்லை, சரியா? உன்ன மாதிரி எத்தனை பொண்ணுங்களை நான் பார்த்துருப்பேன். நான் ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டேனா அது கண்டிப்பாக எனக்கு வேணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்டி. ம் உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலே நீ கையை வச்சிருப்ப. உன்னை என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே இரு.
ஹம், நீ உன்னால் என்னென்னடா பண்ண முடியும்? நான் யாருன்னு இப்போ காட்டுறேன் பாரு. உன்னை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன். நான் யாருன்னு தெரியாம என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? இதுக்கு மேலே உன்னை சும்மா விட்டா அது சரிப்பட்டு வராது. ம் இப்போவே நான் யாருன்னு காட்டுறேன்டா.
உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடி. டேய் மச்சான், நீ நினச்ச மாதிரி இன்னைக்கே முடிஞ்சிருமாட்டிருக்கே, வாடா போலாம். டேய், அவங்க என்னை வர சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நான் போகிறேன், நீ இங்கே இரு. ம் ஓகேடா. ஐயோ, இவன் என்ன இங்கே வந்து நிற்கிறான்? இவன் வேற இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்க இன்ஸ்பெக்டர் ஆச்சே. சச்சோ, இப்போ நாம மட்டும் இந்த பொண்ணுக்கிட்ட வளைஞ்சு கொடுத்து போகலனா நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணானா அவ்வளோதான் நம்ம. ம், இப்போவே இதுக்கு ஒரு வழி பண்ணியே ஆகணும். இங்கே என்ன ப்ராப்ளம்? அச்சச்சோ சார், இங்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. என்ன சார் நீங்கள், இவங்க என்னோட லவ்வர், அதனால இவங்க கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன்னா ஸோ லவ்வர்ஸ்குள்ளே வர சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான் சார்.
டேய், யாருடா உனக்கு லவ்வரு?
ஏய், கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. நீ மட்டும் இப்போ வாயை திறந்த அவ்வளோதான் பார்த்துக்கோ. அவன் போலீஸு, அவன் போகிற வரையும் அமைதியாக இப்படியே நிற்கிற. இல்லை எதுக்குடி இப்போ சிரிக்கிற? என்ன மேடம்?
அரவிந்த் சார், இவன் சரியான டம்மி பீஸுங்க சார். நாம கூட இவனை வில்லன் ரேஞ்சுக்கு இமேஜின் பண்ணி வச்சிருக்கோம். இவன் நீங்கள் வந்து நின்னதுக்கே பயந்து போய் நிற்கிறான்.
அச்சோ, இவளுக்கு ஆல்ரெடி இவனை தெரியுமோ? என்னடா ஷாக்க குறை? சார், அது ஒன்றும் இல்லை சார், நீங்கள் தான் என்னை தப்பாக நினச்சிக்கிட்டீங்க. அடச்சி வாய மூடு. ம், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா எல்லா பொண்ணுங்களும் இதே மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருப்ப. எந்த பொண்ணும் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்றாதானே வெளியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்க. இனிமே நீ நினச்சாலும் வெளியே வர முடியாதுடா. என்ன சார் விளையாடுறீங்களா? யாரு சார் என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க? யாருக்கு அவ்வளோ தைரியம் இருக்கு என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு? எவளுக்கும் தைரியம் கிடையாது. நான் நினச்சது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களால் என்னை அரெஸ்ட் பண்ணவும் முடியாது. அரெஸ்ட் பண்ணணும்னா பா ப்ராப்பரான எவிடன்ஸ் வேணும். உங்ககிட்ட என்ன சார் எவிடன்ஸ் இருக்கு?
என்னடா எந்த பொண்ணும் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்றான் தானே உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்க. உன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நான் யார் யாருன்னு கேட்டுட்டு இருந்தியே, நான் யார் தெரியுமா? உமன் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன். ம், உன்னை பிடிக்கிறதுக்குன்னே இவ்வளோ நாளாக உன் கூட பேசிட்டு இருந்தேன். இப்போ தெரியுதா நான் யாருன்னு? ம் உனக்காக மாமியார் வீடு ரெடியாக இருக்கு. எந்த பொண்ணும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்றாதானே உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருந்த. நீ என்கிட்ட பேசினது, அனுப்புன மெசேஜஸ் எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக உன்னால் வெளியே வர முடியாதுடா. என்ஜாய் பண்ணு உள்ளேயே.
டேய், நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? ம், நீ யாருன்னு எனக்கு தெரியாமையாடா இருக்கும். உங்க அப்பா ரவுடி, ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தா நீ பெரிய ஆள் ஆயிடுவியா? இப்படி சொல்லி தானடா எல்லா பொண்ணையும் ஏமாத்திக்கிட்டு இருக்க. இனிமே <laughs> ஜெயிலில் கம்பி என்ன, சரியா? போலாம் வா. டேய், என்னை பிளான் பண்ணி மாட்டி விட்டுருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்டா. ம், இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. நான் எப்போனாலும் ஜெயிலேருந்து வெளியே வருவேன். அப்புறம் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன்டா. நான் யாருன்னு காட்டுறேன். ஒரு பொம்பளையா இருந்து நீ என்னை மாட்டி விட்டுட்டல்லடி, நீ எவ்வளோ வேணா இருக்கட்டும், உன்னை பார்த்துக்கிறேன்.
அடச்சி கிளம்பு.
ரொம்ப thanks Shabana madam.
எதுக்கு சார் தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க? இது என்னோட டியூட்டி சார். என்னோட டியூட்டியை தான் நான் செஞ்சேன். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னப்பா அர்ஜுன், வந்ததுலேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கியாட்டிருக்கு, என்னமோ தெரியலையே.
ஆமா நீ, இன்னைக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். நான் எதுக்காக ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேனோ அது நடந்துருச்சு அண்ணி, அதான்
சந்தோஷம்ப்பா. நீ ஆசைப்பட்டது நடந்திருக்குல்ல, அதில் ரொம்ப சந்தோஷம்தான் எங்களுக்கு. வாமா அனு, வேலை முடிஞ்சதா? ஆ முடிஞ்சதுக்கா. ஆமாம், என்ன எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு? அது ஒன்றும் இல்லை அனு, அர்ஜுன் ஏதோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சாமா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கான் அதான். அப்படி என்னங்க விஷயம் நடந்தது?
அது ஒன்றும் இல்லை அனு, ஆஃபீஸில் ஒரு சின்ன விஷயத்துக்காக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது இன்னைக்கு நடந்துருச்சான், அதான் ஒரே ஹாப்பி.
ஓ ஓகே ஓகே. எப்படியோ டெஸ்ட்டு கிட்டு வாங்கிட்டோம். நாளைக்கு செக் பண்ணி பார்த்தா அதில் என்னென்னு வரும்? பாசிட்டிவாக இருக்குமா? ஸோ எனக்கு நினப்பு ஃபுல்லாக அதிலே இருக்குது. பாசிட்டிவாக இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
பிரியா, என்னாச்சு? நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், அமைதியாகவே வந்துட்டு இருக்கேன். இன்னும் உடம்பு சரியாகலையா என்ன? அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ், நான் நல்லா தான் இருக்கேன். என்னன்னு தெரியல, ஒரே டயர்டாக இருக்குது, தூக்கம் வர மாதிரியே இருக்குது.
சரி தூங்கு.
இல்லைங்க, வீட்டிலே போய் தூங்கிக்கலான்னு பார்க்குறேன்.
பிரியா, ஒரு ஹாப்பியான நியூஸ்.
என்ன?
அர்ஜுன் கால் பண்ணான். நான் சொல்லியிருந்தேன்ல அனு விஷயமா, அது இன்னைக்கு அவங்க நினைச்ச மாதிரி சக்ஸஸ் ஆயிடுச்சு. போலீஸ்ல மாட்டி விட்டுட்டாங்களாம்.
ஏய் வா, சூப்பருங்க, இவ்வளோ சீக்கிரம் நடந்துருச்சு.
அதான் எனக்கும் தெரியல. சரி இன்னைக்கு ஈவினிங்கே போய் அவனை பார்த்துட்டு வரணும்.
அனு கிட்ட சொல்லிட்டாராமா?
அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா, போய் பார்த்தா தான் தெரியும். ஜஸ்ட் அவன் எனக்கு ஃபோன் பண்ணி இது மட்டும் இன்ஃபார்ம் பண்ணான். அப்புறம் நானும் மீட்டிங்கில் இருந்தேனா, அதனால என்னால் பெருசாக எதுவும் பேச முடியல. அதான் ஈவினிங் போய் பேசிட்டு வரணும்.
ஓகே ஓகே சந்தோஷ்.
அப்புறம் ஆஃபீஸில் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
என்ன?
அது என்னன்னா, எப்பயும் இயர்லி ஒன்ஸ் வந்து ரெசார்ட் மாதிரி புக் பண்ணி டூ டேஸ் ஸ்டே பண்ணுவோம்ல. இந்த மந்த் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெசார்ட் வேண்டாம், எங்கேயாச்சும் வெளியே ஹில் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு புக் பண்ணியிருக்காங்க. இந்த month end three days leave வருது இல்லையா, அந்த லீவுக்கு புக் பண்ணியிருக்காங்கடி. ஏ பிரியா, ம் தூங்கிட்டாளா? இதுக்கு தான் சொன்னேன் தூங்குடின்னு. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும். எப்பவும் இந்த மாதிரி டயர்டெல்லாம் தூங்க மாட்டாளே, என்னாச்சு இவளுக்கு? சரி என்னவோ தூங்கட்டும் கொஞ்ச நேரம்.
தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താലെ பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே.
ம்
ஏங்க
ம்
பிஸியாக இருக்கீங்களா?
ஆமானு, கொஞ்சம் ஒர்க் இருக்கு. என்ன சொல்லு?
அது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லு.
ஆமாம், ஏதோ ரொம்ப ஹாப்பியான விஷயம் நடந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொன்னீங்களே, என்னது அது?
அதான் நான் அங்கேயே சொன்னனே, ஆஃபீஸில் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது நடந்துருச்சு, அதான் ரொம்ப ஹாப்பின்னு.
ஓ அப்படியா? நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
சொல்லு. இப்பயாச்சும் வாய் திறந்து சொல்றியான்னு பார்க்குறானோ, சொல்லு. ஆனால் கவலைப்படாதானோ, நான் ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? உனக்கான ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிட்டேன். நீ எதுக்காக இவ்வளோ வருத்தமாக இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தியோ அதுக்கான ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிட்டேன். இனிமேல் உனக்கு எந்த அன்வான்ட் கால்ஸும் எந்த மெசேஜஸும் வராது. ஆனால் இதுக்கப்புறமாச்சும் நீ என்கிட்ட இந்த விஷயத்த சொல்றியான்னு நான் பார்க்கணும். சொல்லு.
அது நான் ஒன்று காட்டணும் உங்ககிட்ட.
கன்ஃபார்ம் அதை தான் சொல்ல வரான்னு நினைக்கிறேன். சொல்லு அனு என்கிட்ட. ம் காட்டணும். என்ன காட்டணும்?
உங்களுக்கு சில ஃபோட்டோஸும் வீடியோஸும் காட்டணும், அதான்.
ம் காட்டு.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா?
ம் நம்ம வந்தது கூட தெரியாமல் ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டே இருக்காங்க. எதுவும் பேசிக்கிற மாதிரியே தெரியலையே.
விடை நீ சொல்லையா?
தப்பான டைம்ல வந்துட்டியாடா அரவிந்த். அர்ஜுன். ம் வாடா அரவிந்த். சாரிடா, ஏதோ பிஸியாக பேசிகிட்டு இருப்பீங்க போல, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் உன்கிட்ட பேசியே ஆகணும், அதனால தான்டா வந்துட்டேன். அப்படியா?
சரிங்கண்ணா, நீங்கள் பேசுங்க, நான் கிளம்புறேன்.
ம் சாரிம்மா, நான் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதான் சாரி.
இல்லை பரவாயில்லண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நீங்கள் பேசுங்க, நான் கிளம்புறேன்.
அனு, நீ ஏதோ என்கிட்ட காட்டணும்னு சொன்னியே, எனிதிங் இம்பார்ட்டண்ட்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரி ஓகே. கொஞ்சம் எங்களுக்கு காஃபி மட்டும் கொண்டு வரியா?
ம் ஓகேங்க.
சாரிடா, ஏதோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசிகிட்டு இருந்தீங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அரவிந்த், இப்போ தான் என்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி பேசலான்னு வந்தா போல, அதை தான் ஸ்டார்ட் பண்ணா நீ வந்துட்ட. பரவாயில்ல விடு, நைட்டு பேசிடுவா என்கிட்ட எப்படியும். சரி, நீ ஏதோ இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும்னு சொன்னியே, என்னடா?
அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், இன்னைக்கு நம்ம அவனை அரெஸ்ட் பண்ணோம்ல, ஸோ அவன்கிட்ட இருந்து எல்லா விஷயமும் வாங்கியாச்சு. எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான், என்னென்ன பண்ணியிருக்கான்ற எல்லா விஷயமும் வாங்கியாச்சுடா. ஸோ அவன் மேலே எஃப்ஐஆரும் போட்டாச்சு. இனிமே கோர்ட்டில் சப்மிட் பண்ணால் கண்டிப்பாக அவனுக்கு பெரிய தண்டனை கிடைக்கும். ஸோ அதை தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன்.
வாவ், சூப்பர்டா. கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அதான் உன்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு வந்தேன். அவன் மேலே எஃப்ஐஆரும் போட்டாச்சு. மண்டே தான் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
ஓகேடா.